ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாக் இன் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க அபி அண்ட் அபி காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எந்த யூனிவர்சிட்டி, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது சாரி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்ரூவ்டு அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பாருங்கள், தஞ்சாவூரில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9751145000 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. abiabicollege5000@gmail.com அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெப்சைட் அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, www.abiabi.org அப்படின்ட்டு. இவங்களை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். லெக்சரர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கெலாம் ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil, physics, English, mathematics, commerce கேட்டிருக்காங்க. மேனேஜ்மெண்ட்க்கும் வாண்டட் இருக்குது, பயோ கெமிஸ்ட்ரி வாண்டட் இருக்குது, hospital management, chemistry, microbiology, psychology, computer science, social work, hotel management, electronics, physical education. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா artificial intelligence, data science, marketing officer, computer operator, accounts officer அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போஸ்டிங் வந்து வேக்கண்ட் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 5ஆம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் என்னைக்கு வேணாலும் இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணலாம். ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, 8124145000, 8098405000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து அவங்களுடைய கேம்பஸ்லேயே நடக்குது. Opposite to medical college first gate சொல்லியிருக்காங்க, தஞ்சாவூர் அப்படின்னும் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள், இல்லை அட்ரஸ் தெரியும் அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.